கிழக்கு மற்றும் ஊவ மாகாணங்களிலும் அத்துடன் புலனறுவை மாத்தளை நுவரலியா மற்றும் ஹம்மாந்தோட்டை மாவட்டங்களிலும் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் ஊவா மாகாணத்தின் சில இடங்களிலும் அத்துடன் மாத்தளை நுவரலியா அம்பாறை மற்றும் ஹம்மாந்தோட்டை மாவட்டங்களின் சில இடங்களிலும் ஐம்பது மில்லி கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் வடமாகாணத்திலும் அத்துடன் அனுராதபுரம் மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் பல இடங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது വടക്ക് കിഴക്ക് വടമത്തിയ വടമേൽ മഹാണങ്ങളിലും അതു മാത്തൈ മൊണറാക്കൈ മറ്റും അംമാന്തോട്ടെ മാവട്ടങ്ങളിലും മണിത്തിയാലും മുപ്പത് മുതൽ നാപ്പത് കിലോമീറ്റർ വേഗത്തിൽ അടിക്കടി ഓരളവ് പലത്തെ കാറ്റ് വീശക്കൂടും മത്തി സബ്രകമറ്റും മേൽ മാഗാണങ്ങളിൽ ചില ഇടങ്ങളിലും അതുടൻ കാലി മാവട്ടങ്ങളിലും കാലവേളയിൽ പനിമൂട്ടം കാണപ്പെടും പലത്ത കാറ്റും മിന്നൽ താക്കങ്ങളും ഏർപ്പെടിയ സന്ദർഭങ്ങളിൽ പൊതുമക്കൾ മക്കൾ അവസാനത്തുടൻ ചെയ് കടൽ പട്രടൽ പ്രാന്യങ്ങളെ மட்டக்களப்பு தொடக்கம் பொத்துவில் ஊடாக அம்மாந்தோட்டை வரையான கடல் பிராந்தியங்களில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையில் இருந்து காற்று வீசும் கொழும்பு தொடக்கம் புத்தளம் ஊடாக மன்னார் வரையான அத்துடன் காலி தொடக்கம் அம்மாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு ஐம்பது முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோ கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படும் நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களில் மனுத்தியாலத்துக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பது கிலோமீட்டர்லும் கூடிய வேகத்தில் இடைக்கிடையே காற்று அதிகரித்து வீசக்கூடும் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் கடல் பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும் ஆனால் இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடல் பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும்